Praise the Lord. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கர்த்தர் ஒரு வசனத்தை கொண்டு உங்களோடு பேசுவார். தானியேல் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை வாசிக்கிறேன். உனக்குள்ளே தேவர்களின் ஆவி உண்டென்றும் வெளிச்சமும் புத்தியும் விசேஷித்த ஞானமும் உன்னிடத்தில் காணப்பட்டதென்றும் உன்னை குறித்து கேள்விப்பட்டேன். பாருங்க, இங்க வசனம் சொல்லுகிறது, உன்னை குறித்து கேள்விப்பட்டேன். உன்னை குறித்து கர்த்தர் கேள்விப்படணும், உன்னை குறித்து ஜனங்க கேள்விப்படணும், உன்னை குறித்து மற்றவங்க சொல்லணும், அடாடா இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு வல்லமை இருக்கிறது, இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு அபிஷேகம் இருக்கிறது, இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு அக்கினி இருக்கிறது, இவர்களுக்குள்ள ஒரு விசேஷத்த வல்லமை இருக்கிறது, இவர்களுக்குள்ள ஞானமும் வெளிச்சமும் புத்தியும் விசேஷித்த ஞானமும் இவரிடத்தில் உண்டு என்று சொல்லி மற்றவர்கள் கேள்விப்படணும் கேள்விப்படணும். அப்படி நீங்க நடந்து கொள்ளணும். உங்களுக்குள்ள ஞானம் இருக்குதா? அறிவு இருக்குதா? இருக்குதா? விசேஷித்த ஆவி உங்களுக்குள்ள இருந்தா இது எல்லாமே உங்களுக்குள்ள ஃபில்லிங் ஆகும். ஆகினால் விசேஷத்த ஆவிக்காக ஜெபம் பண்ணுங்க. எனக்குள்ள விசேஷத்த ஆவியை கொடுங்க ஆண்டவரே, எனக்குள்ள ஒரு விசேஷத்தை வல்லமை கொடுங்க ஆண்டவர், வித்தி விசேஷமான அபிஷேகம் அக்கினி எனக்குள்ள கொடுங்க, அந்த மகிமை மேல ஊற்றுங்க, விசேஷத்தை ஆவியினால் என்னை நிரப்புங்கப்பான்னு சொல்லிட்டு கர்த்தரை நோக்கி பார்த்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க. கர்த்தர் உங்களை விசேஷத்தை ஆவியினால் நிரப்பி கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். உங்கள் வாழ்க்கையில் அற்புத அடையாளங்களை செய்து கர்த்தர் உங்களை மகிழ பண்ணுவார். ஜெபிக்கலாமா கர்த்தருடைய பாதத்துல? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். ஒரு விசேஷித்த ஆவி உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொண்டு ஆளுகை செய்யட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ரந்துடி ஆக்கா ரபாலா துடாந்தாலா மசியா. விசேஷித்த வல்லமையினால் நம்முடைய பிள்ளைகளை நிறைய பண்ணும் கர்த்தர் பொறுப்படும். ஆண்டவரே, மற்றவர்கள் கேள்விப்படத்தக்கதாய் கர்த்தர்களை பயன்படுத்துங்க, அற்புதங்களை செய்யுங்க. உங்க நாமம் மகிமைப்படட்டும். Thank you Lord. கர்த்தருடைய அக்கினி இறங்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் பொறுப்படும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். விசேஷித்த ஆவி உங்களுக்குள்ள வெளிப்படும். கவலைப்படாதீங்க. God bless you.